ஐயா வணக்கம். Vallalar வாழ்க்கை வரலாறுல பகுதி பதினேழாவது பாகத்தை நாம் பார்க்க போகிறோம். இப்போ ஐயா அவர்கள் தர்மசாலை பணி முடிவடைந்தது, அதை திறக்க ஒரு நாள் குறிப்பிட்டு அந்த நாள் பிரபவ ஆண்டு வைகாசி திங்கள் பதினோராம் நாள் வியாழக்கிழமை அன்று அச்சாலையினால் பிரவேசமாகி சன்மார்க்க விளக்கத்தினை முதல் பிரிவாக ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை முதற் பாகம் எழுதி முடித்தார். அந்த திறப்புக்கு ஒரு சிறப்பு பத்திரிக்கை மாதிரி ஒன்று கொடுக்கணும் அப்படின்றது அவர் மனதில் தோன்றி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை முதற் பாகம் எழுத்தார். அதான் ஜீவகாருண்யத்துக்கு ஆரம்பமாக முதல்ல இருந்து அதான் முதல். பிறகு வழிபாடு முறைகளை செய்து அந்த தர்மசாலை திறப்பதற்கு வேண்டிய வழிபாடு முறைகளை செய்து அங்கே அதை வாசிக்கிறார். சமரச வேத பாடசாலை ஒன்றையும் பக்கத்திலே கட்டிட்டார். அங்கே இந்த வேத பாடசாலைன்னு அவரும் வேதம் என்பதை ப பயன்படுத்தியிருக்கார் பாருங்க. வேதம் சமஸ்கிருத வார்த்தைன்னு நம்ம ஆட்கள் சொல்கிறாங்க, கிடையாது. தமிழில் திருடின பொருள் அது நம்ம பொருள். அவனுக்கு புதுசாக உதயமாகலை, அவனுக்காக தோன்றியது தான் அவனது, திருடியது அவனதாகாது. இதை உணரணும். அவர் வேத பாடசாலைன்னு உடனே சமஸ்கிருதமாக கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம வேதம் வேதிக்கிறது நம்மளுடைய தொழில். வேதிக்கிறதுனா சிறப்பிக்கிறது, பகுத்தறிவது, தேவையானதை கொடுப்பதெல்லாம் வேதம் வேதிக்கிறது. அப்படி வேத பாடசாலை ஒன்று ஸ்தாபித்தார் அன்றைக்கு. அப்புறம் ஆகாரம் அன்ன அடுப்பை ஏற்றி சாப்பாடுங்களை பண்ணி தர்மசாலையில் அன்னதானம் நடக்குது. மூன்று நாள், ஒரு நாளைக்கு பதினோராயிரம் பேர் அன்னதானம் உண்டார்கள். எப்படி பார்த்துங்க ஒரு ஆரம்பம். இன்றைக்கி கூட அந்த அளவுக்கு நம்ம திறந்தோம்னா அந்த அளவுக்கு கூட்டம் வருமானு சந்தேகம். எந்த அளவுக்கு அவருடைய ஒரு இது நடந்த அந்த மனம் குளுமையாயிருக்கும். தான் செய்த முழு பரிபூர்ணமான ஒரு எண்ணங்களால் அங்கு எந்த ஒரு சின்ன இதுவும் கிடையாது, எல்லாம் மலர்ந்து வந்து வாழ்ந்த இடம். அப்படி இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு பதினோராயிரம் மக்கள் வந்து அன்னத்தை கொண்டு சென்றனர். ஐயாவின் கட்டளைப்படி தர்மசாலை பசியோடு நோக்கி வருவோருக்கு எவ்வித குறையுமின்றி அன்னதானம் நிறைவேற்ற வேண்டும், எப்பொழுதும் அடுப்பு புகைந்து கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அதன்படியே ஐயாவின் எண்ணம்படியே இன்று வரை அந்த அடுப்பு அணையா அடுப்பாக இருந்து கொண்டு வருபவர்களுக்கு அன்னதானம் அளித்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கும் நடக்கின்றது. இருநூறு வருஷம் ஆயிடுது. அப்போ சத்திய தர்மசாலை திறப்பு விழா அன்று பெருமானார் வெளியிட்ட பத்திரிகை, அது என்ன பத்திரிகை? ஜீவகாருண்ய ஒழுக்க விளம்பரம் என்று போட்டு ஒரு பத்திரிகை கொடுக்கிறார். உலகில் மனித பிறப்பை பெற்று கொண்டவர்கள் பிரயோஜனத்தையும் காலம் உள்ளபோதே அறிந்து கொண்டு அதை அடைய வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். அது யாதெனில், அது என்ன ஜீவகாருண்யம்னா என்ன முழுக்க அதை பற்றி தெரியணும். அது யாதெனில், இதெல்லாம் எழுதி அவர் அன்னைக்கு விளம்பரப்படுத்துகிறார், பேசுகிறார். அண்டங்களையும் புவனங்களையும் பொருள்களையும் ஜீவர்கள், எல்லா ஜீவன், மனிதன் மட்டும் இல்லை, அணி மிருகங்கள் கூட தான், எல்லா செடி கொடியிலேருந்து ஜீவர்கள், ஜீவர்கள் செயல்கள் அதனுடைய பயன் பரிபூர்ண விளக்கமாகிய அருள் சக்தியா அருள் சக்தியான தோன்றி விளக்கம் செய்விக்கின்ற இயற்கை உண்மை என்ன? இயற்கை உண்மை அந்த இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும், அதான் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் தடைப்படாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வை அடைவதே பிறப்பின் அடையத்தக்க பிரயோஜனம் என்று அறிய வேண்டும். இவ்வளவு தெளிவாக கொடுக்கிறார். தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வை அடைவதே பிறப்பினால் அடையத்தக்க பிரயோஜனம். இந்த பிறப்பு வந்ததுனால அந்த பிரயோஜனத்தை நாம் அறியாமல் இருக்கிறோம். அதான் பிரயோஜனம் என்று அறிய வேண்டும், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை இன்பத்தை பெற்று தடைபடாமல் பெரிய வாழ்வு எதனால் அடைய வேண்டும்? அப்படி ஒரு கேள்வி. அவரே அந்த கேள்வியும் கேட்டு பதிலும் கொடுக்கிறார். கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டு பெறக்கூடும் அப்படின்னு சொல்கிறார். இயற்கை விளக்கமாகிய கடவுளின் அருளை எதனால் பெறக்கூடும்? நீங்கள் கேட்க வேண்டியதை அவரே கேட்டு உங்களுக்கு பதிலும் கொடுக்கிறார். இயற்கை விளக்கமாகிய கடவுளின் அருளை எதனால் பெறக்கூடும்? ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் அன்றி வேறு எதனாலும் சிறிதும் பெற முடியாது. ஜீவகாருண்யம் முக்கிய லட்சியம் யாது? ஜீவகாருண்யம் சொல்கிறீங்களே, அதனுடைய லட்சியங்கள் யாது? எந்த வகையிலும் ஆதாயம் இல்லாது ஏழைகளுக்கு உண் உண்கின்ற பசி, உண்டாகின்ற பசி என்கின்ற, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பசி என்கின்ற பெரிய ஆபத்து பசி, அதை நிவர்த்தி செய்வதுதான் ஜீவகாருண்யம் சொல்கிறார். பசி வந்து ஒரு பெரிய ஆபத்தான விஷயம். ஏன்னா அது கொன்னுட ஆளை உடனே கொள்ளாது, நிறுத்தி ரொம்ப நிலையில் அவனால் ஒன்றுமே பேச முடியாது, பேச முடியாது, சொல்ல முடியாது, எதையும் வெளிப்படுத்த முடியாமல் அந்த மாதிரி ஒரு வேதனை. பசியின் கொடுமை என்ன அப்படின்னு அவர் அதை வெளிப்படுத்துகிறார். சக்கரவர்த்தியா சக்கரவர்த்தி அரசனாயிருக்கிறவனுக்கும் சுத்த வீரன், போர் வீரன், பெரிய அவன்தான் பெரிய ஆள், சுத்த வீரனாயிருக்கிறவனுக்கும் மூன்று ஆசைகளை ஒழித்து ஜீவன் முத்தர்களுக்கும் பசி நேரிட்ட பொழுது, யார் சன்னியாசின்னு எடுக்கக்கூடாது, சன்னியாசின்னா தப்பாகி போகுது. இந்த இதை பக்குவப்பட்டு வந்த ஆட்கள் கூட இந்த பசி என்பது பொதுவாயிடுது. அதில் என்ன, பசி வந்துவிட்டால் மனம் இளைத்து போகிறது, வலி குலைந்து போகிறது, அனுபவம் த தடைப்பட்டு போகிறது, வருதுகின்ற காலங்களெல்லாம் மறந்து போகிறது. ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு பசி, இப்பேற்பட்டவர்களுக்கே இப்படி என்றால் ஆதாரமே இல்லாத ஏழைகளுக்கு பசி நேரிட்டால் என்ன பாடுபடுவர் அப்படின்னு அவர் சொல்கிறார். இதை எவ்வளோ அழகாக அந்த திறப்பு விழாவில் எடுத்து உரைக்கிறார். பசி வந்திடில் மனித நிலை குலையும். பசி வந்துட்டால் மனிதனுடைய நிலைமையை குலைஞ்சிடும். பசி அதிகரித்தால் முகம் புலர்ந்து போகும், உச்சி வெதும்புகின்றது, பிரம்ம மந்திரம் அடைபடுகின்றது, காது கும் என்று செவிடாகிறது, கண் பஞ்சடைகிறது, எரிந்து நீர் உலர்ந்து குழி போகின்றது. கண் குழிஞ்சு போச்சு, குழி போட்டுருச்சுன்னுவாங்க, அப்படியே உள்ளே போடுவோம், கண்ணே உள்ளே போன மாதிரி ஆகிடும், நீர் குழைஞ்சு. எவ்வளோ ஒரு நுணுக்கமான அந்த உணர்வுகளை எடுத்து உரைக்கிறார் பாருங்க. நாசி அளந்து கலைமாறி பெருமூச்சு விடுகிறது மூக்கு. மெய் முழுதும் சத் சக்தி இழந்து சொரணை கெடுகின்றது. வாக்கு குளறி தொனி மாறுகின்றது. கை கால் தளர்ந்து சோர்ந்து தடுமாறுகின்றது. மலஜல வழி வெதும்பி வேறுபடுகின்றது. உரோமம் வெறிகின்றது. வெறிகின்னா அப்படியே நின்றுக்கும் அப்படியே. இரத்தமும் ஜலமும் சுவருகின்றது. உடலில் ஓடுற ரத்தம், நீர், நீரும் உடலுக்கு தேவை, நீரும் இருக்கிறது, அதுவும் சுவருகிறது. எலும்புகள் குழைந்து நெக்கோடு ஒன்றுக்கொன்று அப்படியே இறுக்கிக்குது. அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு. நாடி நரம்புகள் வழிய வழியிழந்து மெலிக்க கட்டு விடுகின்றது. வயிறு பஸ் பகீர் என்கிறது வயிறு. மனம் தளர்ந்து நினைவும் மாறுகின்றது.
புத்தி கெட்ட நிலையில் மாறுகின்ற புத்தியும் கெட்டு நிலை மாறுகிறது. சித்தம் கலங்கி திகைப்போடு ஓடுகின்றது. அகங்காரம் குலைகின்றது. அச்சம் உண்டாகிறது. பிரகிருதி சுருங்குகின்றது. இத்தனை ஏற் இத்தனையும் ஏற்படுகின்றது. கடவுள் விளக்கம் ஆன்ம விளக்கம் மறைபடுகின்றது. அப்போது பசி வந்தால் அவருக்கு கூட அந்த நிலைன்றத எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. கடவுள் விளக்கமும் ஆன்ம விளக்கமும் மறைகின்றது. ஆக இந்த பசி தாண்டா முக்கியமானதுன்றது எவ்வளோ அந்த இடத்துல கடவுள் விளக்கம் ஆன்ம விளக்கம் போதுனா யாருக்கு போகும்? உங்களுக்கு எனக்கா கடவுள் விளக்கம் இருக்குது, ஆண்ட விளக்கம் இருக்குது, ஐயா போன்ற அருளாளர்கள் தான் இருக்குது. அவர்களுக்கே பசி என்பது ஒன்று வரக்கூடாதுன்றது அதனுடைய வழி, அதனுடைய வலிமையை எடுத்துரைக்கிறார். இவ்வளவு தொலைவுக்கு உள்ள ஆழ்ந்து போகிறது கஷ்டம். தாப சோபங்கள் மேன்மேலும் உண்டாகிறது. இவ்வளவு அவத்தையும் எக்காலத்திலும் ஏக காலத்தில் உண்டாகிறது. இவ்வளவு கஷ்டங்களும் ஒரே டைமில் உண்டாகுது. பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் கூட ஒன்று ஒன்றா கவன நீங்கள் பொறுக்கலாம். மொத்தமாக சேர்ந்து ஒன்று கழுத்தாக இருக்கிற மாதிரி வரும்பொழுது எல்லா ஜீவன்களுக்கும் பொது. இது ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, செடி கொடிக்கும் அதான், மிருகங்களுக்கும் அதுதான், மனிதனுக்கும் அதுதான், அருளாளர்களுக்கும் அதுதான், எல்லோருக்கும் அதுதான். இறைவனுக்கு கூட பசி, இன்ப பசி, அது இல்லைன்னா அவருக்கும் கஷ்டம். இந்த தருணத்தில் தத்துவங்களை அழைத்து கடவுள் விளக்கம் ஆன்ம விளக்கம் அகத்திலும் முகத்திலும் வெளிப்பட்டு திருப்தியின் திருப்தி இன்பம் உண்டாகிறது. எப்போ இவ்வளவு கஷ்டம் உண்டாகிறது, இது எல்லா ஜீவர்களுக்கும் பொது. ஆனால் ஆகாரம் உண்ட பிறகு பசி நீங்கி அந்த தருணத்தில் தத்துவங்களும் தழைத்து கடவுள் விளக்கமும் ஆன்ம விளக்கமும் அகத்திலும் முகத்திலும் வெளிப்பட்டு திருப்தி இன்பம் அடைகிறது. ஒரு வாய் ஆகாரம் கொடுத்தால் முழுக்க வயிறார கொடுக்கணும். பசி ஆற்றிட ஒரு பிடி சாப்பாடு போட்டால் போதும். அது சாப்பிட்டதுமே மனம் அப்படியே எல்லாமே நெகிழ்ந்துடும். அது நாம் கூட அதை அனுபவிக்கலாம். ஏன்னா முழுமையான இது வந்து இவர் சொல்கிறது, இவர் பிறர் பசியை வச்சு சொல்கிறாரா, ஆனால் இவர் பெரிய அருளாளர் என்பதால் சரியாக நமக்கு தெரியல. அவரே ஒரு ரெண்டு நாள் பசியோடு இருந்து அந்த அவத்தைகளை ஒவ்வொன்றா தெரிஞ்சு மக்களுக்கு கொடுக்குறாரா என்றது தெரியல. அவர்கள் உணர்வில் வாழக்கூடியவர்கள். அதை ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாவே அவங்க கண் அதனுடைய பூரணத்தை அவங்களால சொல்ல முடியும். அது ஒரு இது இருக்குது. இருந்தாலும் இவ்வளோ விளக்கங்கள் இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாப்பிட்ட பிறகு அவ்வளோ இது தெம்பு வந்துடும். ஆதலின் நாம் அனைவரும் எந்த வகையிலும் ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு அந்த இடம்தான் இன்னைக்கு அன்னதானம் என்று சொல்லிக்கொண்டு செய்கிறார்கள். நல்லதே, தடை எதுவும் இல்லை. ஆனால் அவர் சொல்கிற நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த பசி நோயை தீர்த்தால், ஒருவனுக்கு தீர்த்தால் நீங்கள் ஆயிரம் பேருக்கு சோறு போடுறதுக்கு சமம். ஆனால் அதில் பார்த்தா நிறைய பேர் வசதி உள்ளவன் தான் வந்து சாப்பிட்டு போகிறான். ஒரு நாலு ஏழை இருப்பான். அது யாரையும் குறை சொல்ல எனக்கு பிரியம் இல்லை. அது வியாபாரம்ன்றதோ இதுன்றதோ அதெல்லாம் நான் சொல்ல பிரியப்படலை. அன்னதானம் பண்ணுறாங்க, எங்கே பாரு அது ஒரு சிறப்பாக நடக்குது. ஆனால் அந்த அன்னதானம் ஐயா இந்த பாயிண்ட்டை சொல்கிறார் பாருங்க, எந்த வகையிலும் ஆதாரம் இருக்கக்கூடாது உனக்கு. ஒருத்தனுக்கு சாப்பாடு போடுறனும் அதனால் அதான் பாவம் புண்ணியன்றது. தர்மம்ன்றது வேறு, தானம்ன்றது வேறு. தானம்ன்றது நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை கொடுத்துட்றோம், தேவையில்லை, நமக்கு மிஞ்சியது. தர்மம்ன்றது அப்படி இல்லை. இதை பத்து பேருக்கு சோறு போட்டால் எனக்கு இது நடக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு கர்மத்தை அழி கொடுப்பறதுக்கு விலை பேசுறது தான் புண்ணியம், தர்மம். அதனால தான் தர்மம் பேர் மனு தர்மம்ன்றான் அவன். நம்ம மனு தர்மம் சொல்கிறோம், மனு நீதின்னு சொல்கிறோம் நம்ம. அதை குழப்பிட்டாங்க. மனு நீதி தான் நமது. அதை வந்து அவன் நீதின்னு சொல்ல மாட்டான். ஏன்னா அந்த உண்மையான இதுக்கு போக முடியாது அவனால். மனு தர்மம்னுவான். இப்படி ஒரு குழப்பங்கள் நடுப்புறார். ஸோ ஆதலின் நம் அனைவரும் எந்த ஆதாரமும் இல்லாத ஏழைகளுக்கு பசி நேரிட்ட போது மிக கருணையுடன் அது கொடுக்கறது கூட இருந்தானா அப்படியே தூக்கி இந்த ஒரு பொட்டலத்தை வச்சு கொடுத்துட்டு போ சாப்பிடு அப்படின்றதெல்லாம் அந்த பசி ஆத்துற ஒரு முகத்தை நாம் கவனிக்கணும் அவனுக்கு கொடுக்கும் பொழுது. அப்படி சொல்கிறார். அந்த கருணையோடு நம்மால் கூடிய மட்டில், அதையும் சொல்கிறார். ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தம் இருக்கு. கூடிய மட்டில் உனக்கு மிஞ்சித உன்னை செய்ய சொல்ல, கடன் வாங்கி போடு அப்படியெல்லாம் சொல்கிறார். உனக்கு கூடியது உன்னால் முடிஞ்சது. பெரிய விருந்து வேண்டாம், ஒரு தண்ணி சோறு போட்டால் கூட போதும், உன்னால் முடிஞ்சது. ஏதோ குழம்பு இல்லை, ஒரு சாதம் இருக்குது, அது கொஞ்சம் தண்ணி உப்பு போட்டு கலந்து இல்லை மோர் இருந்தால் ஊற்றி கொடுத்தா அது பெரிய தேவாமிர்தம். அதுதான் மனம் கூடிய மட்டில் அந்த பசியை பசி என்ற ஆபத்தை பொதுவில் நிவர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்வதே ஆன்ம லாபம் என்று அவசியம் அறிய வேண்டும். ஆகலின் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நடத்தும் பொருட்டு வடலூரில் பார்வதிபுரத்தில் சம சமரச வேத தர்மசாலை ஒன்றை ஏற்படுத்தியுள்ளது. பலர் சகாயத்தினாலேயே நிலை பெற வேண்டும். ஜீவ தயவுடைய புண்ணியவர்கள் தங்களால் கூடியவரை பொருள் முதலிய உதவிகளை செய்து அதனால் வரும் லாபத்தை பாகங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை என்று அந்த விளக்கம் கொடுத்த பத்திரத்தை படித்து பார கொடுக்கிறார். அது வந்து வைகாசி திங்கள் பதினோராம் நாள் வியாழக்கிழமை சத்திய தர்மசாலை திறக்கப்பட்டது. இப்படிக்கு சிதம்பரம் ராமலிங்கம் கோயில் போட்டு அந்த பத்திரிக்கை கொடுக்குறா, கையால் எழுதுன்றார். அப்படி அவர் அந்த தர்மசாலையை திறந்தது. இத்துடன் நான் இந்த அடுத்த பகுதிக்கு போவோம். பதினேழு முடிவுற்றது. அடுத்து ஏன்னா ஒரு ஒரு பகுதியும் கொஞ்சம் நீண்டு இருக்கிறதுனால பகுதி பகுதியாக தான் சொல்ல முடியுது. முழுக்க சொல்கிறதும் அது ஒரு மாதம் உட்காந்துக்கின்னு ஒரு நாளைக்கு ரெண்டு ஹவர் பிரசங்கம் பண்ணலாம். இது இந்த யூடியூப்பில் என்னால் எங்களால் முடிஞ்சதை இது ஒரு சேவையாக செய்யணும், மக்களுக்கு தெரியணும். எதுவும் நம்மை விட்டு போய்விடும். காலம் நிலைமை ரொம்ப விஷத்தன்மையாக போயிடுது. எவ்வளவு கட்டி அழுதாலும் தீராத நோய் போல நமக்கு தமிழை அழிக்க வந்து விட்டார்கள். ஒரு கூட்டம் அல்ல, பல கூட்டங்கள் நம்மை ஏமாற்றி அழிக்கிறது. நம்முள் ஒற்றுமை இல்லை. நம்முள் உணர்ந்து ஒவ்வொருவரும் எங்கெங்கேயோ திரிகிறார்களே ஒழிய, இப்போ நான் கூட என்னால் ஒன்றும் செய்ய முடியல, இப்படி தான் சொல்ல முடியுது. என்னால் எதை செய்ய முடியுது? என்னால் எதை காப்பாற்ற முடியுது? முடியல. எனக்கு வயசாகிடுச்சு இருந்தாலும், ஆனால் பொறிக்குத்தனமும் ரவுடிசமும் பலவிதமான கையாடல் இருக்கிறதுனால யாரும் முன்னுக்கு வர பயப்படுறாங்க. இல்லைன்னா ஓப்பனாக நிறைய பேர் வருவாங்க, மக்கள் இருக்காங்க, நல்லவர்கள் இல்லாமல் இவ்வளோ காலம் ஓடுது. ஆனால் இப்படி விஷக்கிருமிகள் ஊர் பூரா பறந்து வந்துடுது. இதெல்லாம் ஒரு இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை உலகத்தில் யார் சொல்லியிருக்கா? இப்படி ஒரு நிகழ்ச்சி, ஒரு தர்மசாலை திறந்து அன்ன அன்னமிடல் என்பது நம்ம தமிழங்கிட்ட தான் உலகம் பூரா போகுது. இன்றைக்கி எங்கே பாரு அன்னதானம், ஃபாரினில் கூட கொடுக்குறான்ப்பான்னா எல்லாமே இங்கே இருந்தால் காப்பு.
இப்படியெல்லாம் நடந்து வந்த பொன் பூமி இன்னைக்கு அதை முழுமையாக சாப்பிட்டு ஏப்பம் விடுறதுக்கு பார்க்குறாங்க. இந்த காலம் கடவுள் பார்த்து நம்மளுடைய இதை மேலும் வளர்த்தால் நல்லது. நம்மளால் முடிஞ்ச சேவையை யோசித்தேன், என்னால் எதுவும் செய்ய முடியல. இப்படி ஒரு இந்த பிரசங்கம் பண்ணதுனாலேயோ இதனாலேயோ நான் ஒன்று பேர் எடுக்க வேண்டும். மேடை ஏறி பேச பேர் எடுக்கணும்னா நான் என்னைக்கோ ஏறி இருப்பேன். எனக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைத்தது தான். சிறு வயதிலே எனக்கு வந்தது. நான் எதையும் ஏற்கவில்லை. அதனுடைய போக்குகள் சரியில்லை என்பதால் நான் அதில் போல. இப்போ ஏதோ நான் பண்ணணும் சொல்லணுன்றது எந்த வித பலனுக்காகவும் எந்த இதுவும் கிடையாது. நல்லதை எடுத்து நமக்கு தெரிஞ்சதும் சொல்லிடணும். நம்மளுடைய பிற்கால சந்ததியினருக்கு முக்கியமாக நான் இதை கொடுக்கிறேன். அதை தாங்கள் கேட்டு அதை சந்ததிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அவர்களையாவது கொண்டு வாருங்கள். இல்லைன்னா அவர்கள் ஒன்றுமே தெரியாமல் போயிடுவாங்க. இப்போ ஒன்றுமே தெரில, ஒன்றுமே அறியலைன்னா அவனை ஈஸியாக எல்லாரும் கொண்டுடுவாங்க. அதனால் எல்லா தாய் தகப்பன்களும் இதை நிறைவேற்றினால் நம்ம இது செழித்து விடும். நம்மிடம் உள்ள பொக்கிஷங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, எண்ணில் அடங்காது. எவ்வளோ இருக்குது, எவனோ நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது, நம்மக்கிட்ட தான் எடுத்துகிட்டு போகணும். அவ்வளோ இருக்குது. அதனால் நம்ம அதை இழந்துடக்கூடாது. என்னுடைய சேவை இந்த நிலையில் தான் இருக்குது. முடிந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ஒரு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சி பதிவுகள் போட்டிருக்கோம். ஏன்னா எல்லாம் இரு இருபது நிமிஷத்தில் தான் கொடுக்கணுன்ற ஒரு இதனால் கொடுத்துருக்கோம். அதை மேற்கொண்டு நிறைய வரப்போகுது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதை செய்ய போகிறேன். அதனால் எல்லாரும் கேட்டு அதனுடைய அனுபவங்கள் கமெண்ட் கொடுங்க. நீங்கள் என்ன இதை பற்றி நினைக்கிறீங்க, எனது சரியாக இருக்கா, ஏதாவது தவறு இருக்கா என்ன, எனக்கும் ஒரு திருப்தி வேண்டும். அதை சரியாக இல்லைன்னா க மாற்றிக்கொள்ளலாம். அதனால் உங்களுடைய கமெண்ட்டை ரொம்பவும் எதிர்பார்க்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லோரும் நல்ல தமிழர்களாக வாழ்ந்து இறைவனடி சே நல்வழியில் சேர வேண்டும். வணக்கம்.